ஒன்று அன்பான என்னுடைய தாய் தந்தை அனைவர்களுக்கும் இந்நேரத்தில் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, பிறந்தநாள் காணும் என்னுடைய அன்பு அண்ணன் திரு கானா வினோத் அவர்களுக்கு வெற்றி பெறுமாறு இந்நேரத்தில் வாழ்த்தி அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த என்னுடைய டார்லிங் அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய அண்ணியார் அவர்களுக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். இந்த பாடல் வந்து நான் நேற்று இங்கே வந்தேன். இந்த இடத்துல வந்து எல்லாருக்கூடயும் உட்காந்து அமர்ந்து பேசும்போது பாடல் பாட சொன்னாங்க. அப்போ பாடல் நான் பாடினேன், விதவிதமாக சோப்பு சீப்பு கண்ணாடி. அந்த பாடலை என்னுடைய தாய் அன்பான தந்தை அவர்கள் விருப்பத்துக்கு இந்த ஒரு பாடலை பாடுகிறோம். பாடுகின்ற இந்த பாடல் தேனிசை தென்றல் தேவா ஐயா அவர்கள் இசையமைத்து பாடிய பாடல். அதுபோல் இந்த பாட்டை நான் நிறைய மேடையில் பாடுனதில்லை, வினோத் பிரதர் பாடுவார். நேற்று எதிர்பாராத விதமாக அவங்க கேட்டாங்க, தேவாப்பா பாட்டு பாடுனா என்ன பாட்டு கேட்டால் விதவிதமா அப்படின்னாங்க. இந்த பாடல் நான் தவறாக பாடினாலும் மன்னிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மவ வந்து நின்னா முன்னாடி. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மவ வந்து நின்னா முன்னாடி. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவன் கில்லாடி. என் அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்சம் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில, அட எங்கையும் போய் கொஞ்சில. டாவு டாவு டாவுடா டாவுலாட்டி டைடா, டாவு டாவு டாவுடா டாவுலாட்டி டைடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மவ வந்து நின்னா முன்னாடி. ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால அவ வீட்டு முன்னால, காலையில் எழுந்து கோலம் போடுகையில் காதுல சவுண்டு கேட்டு நானும் எழுந்தண்டா. கொஞ்சம் குமரிய கண்ணுல பார்த்தண்டா, அவ என்ன பார்த்தா நான் அவளை பார்த்தேன். கண்ணும் கண்ணும் முட்டிக்கிச்சு, காதல் வந்து ஒட்டிக்கிச்சு. டாவு டாவு டாவுடா டாவுலாட்டி டைடா, டாவு டாவு டாவுடா டாவுலாட்டி டைடா. வித விதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, அக்கா மவ வந்து நின்னா முன்னாடி. சென்னை மாநகரிலே சவுத் உஸ்மான் ரோட்டிலே லலிதா ஜுவல்லரியில் நெக்லஸ் வாங்கி தந்த, பகவான் கடையில கட்பீஸ் வாங்கி தந்த, கண்ணுல அளவெடுத்து ஜாக்கெட்டு தைச்சு தந்த, தேவி தேட்டரில் காதல் கோட்டை படம் பார்த்தேன். அவ என்ன தொட்டா நான் அவளை தொடல. அப்படியா? கண்ணும் கண்ணும் முட்டிக்கிச்சு, காதல் வந்து ஒட்டிக்கிச்சு. டாவு டாவு டாவுடா டாவுலாட்டி டைடா, டாவு டாவு டாவுடா டாவுலாட்டி டைடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா அம்மாவ வந்து நின்னா முன்னாடி. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவன் கில்லாடி. என் அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்சம் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில, அட எங்கேயும் போய் கொஞ்சில. டாவு டாவு டாவுடா டாவுலாட்டிடா, டாவு டாவு டாவுடா டாவுலாட்டிடா, டாவு டாவு டாவுடா டாவுலாட்டிடா. நன்றி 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 ஐயா.